சண்டாலன் கருணா நீதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கலி பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதவியா முன்னாள் முதல் வர நீ உங்க அப்பா அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரிடத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வா அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனித பட்டம் கட்டிடுவீங்களா செஞ்ச எல்லாம் மறந்து போயிருமா இந்த நாட்டில் தமிழர் வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான்